ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தேனிலாடும் ரோஜாக்கள் அத்தியாயம் ஆறு. என்னது என்னையா, எங்கிட்ட என்ன இருக்கு என்று சுகதீரன் புரியாமல் கேட்க, ஏண்டா உனக்கு ஒரு பிரச்சனைனா உன் அண்ணன் வரமாட்டானா? உன் மூலமாக இவனுக்கு தூண்டில் போட்டு இருக்கிறான் அந்த ஆளு. அது கூட தெரியாம மங்குனி மாதிரி ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு வந்திருக்கிற. கையெழுத்து போடு முன்னால் ஒரு வார்த்தை என்கிட்டயோ அண்ணங்கிட்டேயோ கேட்கணும்னு தோணலையாடா என்று பாக்கியம் சின்ன மகனை பிடித்து உழுக்க அவன் விழித்தான். இதோ பாரு இதோ பாரு சுகா, கையெழுத்து என்பது சாதாரண விஷயம் இல்லை. பேங்குக்காரன் கூட மக்களை நம்பி கடன் கொடுக்கிறது இல்லை. அவனிடம் உள்ள சொத்தை நம்பித்தான் கடன் கொடுக்கிறான். உன்கிட்ட வயல் வீடு இப்படி இருந்தாலும் அவனுக்கு அது தேவையில்லை. நான் அந்த ஊரில் பெரிய இடம் வாங்கி இருக்கிறேன். அந்த இடத்தை வாங்க அவன் ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணி இருக்கிறான். அவனுக்கு கொடுக்க அவங்களுக்கு விருப்பம் இல்லை. எனக்கு அந்த இடத்தை பிடித்து போனது. நான் நேரடியாக புரோக்கர் இல்லாமல் பார்ட்டிக்காரங்க கிட்ட போய் பேசினேன். அவங்க முதல்ல ஒத்துக்கலை. ரெண்டு மூணு தரம் நான் போய் பேசின பிறகு என்னை பற்றி விசாரிச்சுட்டு, அதுவும் பாப்பா பேரில் வாங்கணும் என்றதும் தாயில்லா பிள்ளை நல்லா இருக்கட்டும்னு கொடுத்தாங்க. ரெஜிஸ்டர் பண்ணுற அன்னைக்கு தான் அவனுக்கு விஷயமே தெரியும். அந்த ஊரை பொறுத்தவரை நான் வெளியூர்காரன்னு சொல்ல முடியாது. அதனால தான் இப்போ அவனுக்கு இடைஞ்சலாக போச்சு. என்னதான் நம்ம கடை அங்கே இருந்தாலும் வெளியூர்காரனுக்கு எப்படி நீங்கள் இடத்தை கொடுக்கலாம்னு மிரட்டி சண்டை போடுவானுங்க. இப்போ முடியாது. அந்த கோபம் எப்படா சாக்கு கிடைக்கும்னு இருந்திருப்பான். நீ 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 குமார் கூட போய் கடன் கேட்டால் சும்மா இருப்பானா? இப்போ பாரு, நீங்கள் பணத்தையே கொடுத்தாலும் அவன் வாங்க மாட்டான் பாரு என்றவன், கூடிய சீக்கிரம் உன் ஃப்ரெண்டை பணத்தை ஏற்பாடு பண்ண சொல்லு. இனி ஒரு முறை நீ இப்படி லூசுத்தனமாக என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது செஞ்சா அப்புறம் நான் எதுலையும் தலையிட மாட்டேன். நீ தான் சமாளிக்கணும் என்றவன், அம்மா நீங்கள் என்கிட்ட இவனுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடாது என்றவன் போய்விட்டான். என்னம்மா இப்படி சொல்கிறாங்க? என் ஃப்ரெண்டுக்கு ஒரு கஷ்டம்னா நான் இவரை கேட்டு உதவி பண்ண முடியுமா? எல்லாம் இவர் மாமனாரால் வந்த வென. அந்த மனுஷன்தான் போட்டு கொடுத்துட்டாரு. இல்லைன்னா நாங்களே பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு இருப்போம் என்றான். விடுடா, அந்த மனுஷன் எப்போ எங்கே அந்த மனுஷனை எப்போ எங்கே வச்சு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் என்ற பாக்கியம், இனியும் இப்படி சிக்கலில் போய் மாட்டிக்காதடா. உன் அண்ணன் கோபக்காரன், பட்டுன்னு உனக்கும் எனக்கும் எதுவும் இல்லைன்னு வெட்டிக்கிட்டு போயிட்டா நஷ்டம் உனக்குத்தான். இப்போ இருக்கிறது எல்லாம் அவன் சுய சம்பாத்தியம். பூர்வீக வீடும் நிலமும் தான் உன் அப்பா வச்சுட்டு போனது. அவரு அக்காக்களுக்கு செஞ்ச மாதிரி உனக்கும் செய்வான். கொஞ்சம் அடங்கி இருடா, உன் நல்லதுக்குத்தான் நானும் அவனும் சொல்கிறோம் என்று பாக்கியம் சொல்ல சுகதீரனுக்கு புரிந்தாலும் அந்த வயதிற்கே உரிய என்ன என்னை எல்லாத்துலேயும் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாரு என்று பொறுமை கொண்டுதான் போனான். அப்போதுதான் தன் தவறு புரிந்தது பாக்கியத்திற்கு. இவனை பணம் கொடுத்து கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் வளர்த்தது தான் தப்பு. பெரியவன் சின்ன வயதில் கஷ்டப்பட்டதால தான் இன்று உழைக்கிறான். காசின் அருமை புரியுது, சின்னவனுக்கு காசோட அருமை புரியலை என்று தன்னையே நொந்து கொண்டார். அதிதீரன் சந்தேகப்பட்டபடி எம்எல்ஏவின் மச்சான் சுகதீரனை வைத்து மிரட்டி எப்படியாவது அந்த இடத்தை வாங்கி விடலாம் என்றுதான் சுகதீரனை கை சுகதீரனை கையெழுத்து போடச் சொன்னான். பாக்கியம் சின்ன மகனிடம் ரெண்டு லட்சம் பணம் கொடுத்து இதோட சேர்த்து பணத்தை புரட்டி இந்த பிரச்சனையை முடிக்க பாரு என்று சொல்ல, குமாரிடம் அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சுடா, சீக்கிரம் பணத்தை புரட்டு என்று சொல்லி ஒரு வழியாக பணத்தை புரட்டி கொண்டு போய் அந்த எம்எல்ஏ மச்சானிடம் கொடுத்து, நாங்கள் எழுதி கொடுத்த பத்திரத்தை கொடுங்க என்று கேட்க, என்னது பத்திரமா? அதை எப்படி நான் கொடுக்க முடியும்? இன்னும் முழு பணம் நீங்கள் கொடுக்கலையே என்று சொல்ல அதிர்ந்து போனார்கள் நண்பர்கள். என்னது முழு பணம் கொடுக்கலையா? வாங்கின பணத்தை முழுசாக கொடுத்துட்டோம் என்று சொல்ல, இல்லை அதெல்லாம் இல்லை, நீங்கள் இப்போ கொடுத்தது ஒரு மாத வட்டி தான், அசல் அப்படியே இருக்கு என்றான். நண்பர்கள் அதிர்ந்து போனார்கள். நீங்கள் முதலில் பத்திரத்தை எடுத்து காட்டுங்க, நீங்கள் பொய் சொல்றீங்க என்றதும் அவனும் பத்திரத்தை எடுத்து கொடுக்க வாங்கி பார்த்தவர்கள் அதிர்ந்து போனார்கள். பின்னே அவங்க வாங்கினது பத்து லட்சம், அதில் எழுதி இருந்தது எண்பது லட்சம். அதிர்ந்து போய், என்ன சார் இது, பத்து லட்சம் வாங்கினதுக்கு எண்பது லட்சம்னு போட்டிருக்கீங்க, அன்னைக்கு நாங்கள் கையெழுத்து போட்டது பத்து லட்சத்துக்கான பேப்பர் தான் என்றான் சுகதீரன். என்னப்பா கடனை வாங்கிட்டு இல்லைன்னு பொய் சொல்கிறீங்களா? தப்பிக்க முடியாது. என்கிட்ட நான் நான் இந்த குமாரை நம்பியெல்லாம் கடன் கொடுக்கல, அதுவும் எண்பது லட்சம் இவனை நம்பி கொடுக்க நான் என்ன லூசா? ஜாமீன் கையெழுத்து போட்ட உன்னை நம்பித்தான் எண்பது லட்சம் ரூபாயை இவனுக்கு தூக்கி கொடுத்தேன். இனி சரியா வராது, நாளைக்குள்ள என்னோட பணம் முழுசா வந்து சேரணும் என்றான் அவன். சுகதீரன் ஆடி போனான். அண்ணனும் அன்று இதைத்தானே சொன்னான், அவன் உன்னை வைத்து என்னை மிரட்ட பார்க்கிறான்னு. நான் அன்னைக்கு இவர்கிட்ட ஏன் சொல்லணும்னு கோவப்பட்டேன், இப்போ தானே தெரியுது இது எவ்வளவு பெரிய சிக்கல்னு என்று நினைத்தவன் குமாரை கூட்டிக் கொண்டு வெளியேற, என்னப்பா ஒன்றுமே சொல்லாமல் போகிற, நாளைக்கு பணத்தோடு வரலைன்னா உன் அண்ணனை கூட்டிக்கிட்டு வந்து தான் உன் அண்ணனை தான் கூட்டிக்கிட்டு வரணும் என்றான். பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு என்றவன் உடனே அண்ணனிடம் போய் சொல்ல, அவனுக்கு கோபம் வந்தது. நான் அன்னைக்கு சொன்னப்ப கோபப்பட்டாய், இப்போ நான் சொன்னது சரியாகிடுச்சா? இப்போ என்ன பண்ண போறீங்க என்று குமாரை பார்த்து கேட்க, அண்ணே இப்படி பண்ணுவான்னு நினைக்கலனே என்று குமார் சொல்ல, நினைக்கணும் நினைக்கணும், வட்டி தொழில் என்றாலும் என்னை மாதிரி நேர்மையாக பண்ணுறவன் சில பேர் இருப்பான், அநியாயமாக பண்ணுறவன் பல பேர் இருக்கிறான். நாங்கள் சின்ன தொகைதான் கொடுப்போம், இந்த மாதிரி ஏமாத்துறவன் தான் பெரிய தொகை கொடுப்பான். நீ போய் கேட்டதுக்கு அவன் பணம் கொடுக்கலை, இவனை ஏன் கூட்டி போனாய்? இவன் கூப்பிட்டா நீ போவியா? உன்னை வச்சு இப்போ அவன் என்ன மடக்குறான்? போ, போய் ஜெயிலில் உட்காந்துட்டு வா, அப்போ தான் உனக்கு புத்தி வரும். சும்மா யாருக்கோ சும்மா யாருக்கோ தூக்கி கொடுக்கவா நான் கஷ்டப்பட்டு என் மக பெயரில் அந்த இடத்த வாங்கினேன்? என் மகளுக்காக வாங்கின சொத்து அது. நீ கையெழுத்து போட போய் இப்போ பாரு, நீ கொழுப்படுத்து போய் கையெழுத்து போட்டதுக்கு நான் என் பொண்ணோட சொத்தை தூக்கி கொடுக்கணுமா? போடா போ, போய் என் அண்ணனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்க, நாங்களே இதை சமாளிக்கிறோம்னு சொல்லு என்றவன் கோபமாக எழுந்து வீட்டிற்கு போய்விட்டான். சாரிடா மச்சான், இப்படி நடக்கும்னு உன்னை மாட்டுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. உன் அண்ணன் என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போறாரேடா, என்னடா பண்ணுறது என்றான் குமார். எனக்கு தெரியலடா, பயமாக இருக்கு. அண்ணன் எப்பவும் இப்படி பேச மாட்டாரு, அம்மா கிட்ட தான் பேசணும் என்றவன் வண்டியை எடுத்துக்கொண்டு அண்ணனை பின்தொடர்ந்து வீட்டுக்கு வந்தான். அங்கே அதிதீரன் அம்மாவிடம் கத்திக்கொண்டே இருந்தான். உங்கள் சின்ன மகனுக்கு செல்லம் கொடுக்காதீங்க, கண்டிச்சு வளருங்கன்னு எத்தனை முறை நானும் அப்பாவும் சொன்னோம், நீங்கள் கேட்கல. இப்போ பாருங்க, என் மகளுக்கு வாங்கின இடத்தை எவனோ ஒருத்தனுக்கு நான் தூக்கி கொடுக்கணுமா? முடியாது. உங்கள் மக உங்கள் மகன் உள்ளே போய் களி தின்னுட்டு வரட்டும். அதுதான் இப்பெல்லாம் கறிச்சோறு போடுறானுங்களே ஜெயிலில், தின்னுட்டு இருந்துட்டு வரட்டும் என்றான். ஐயோ தம்பி பெரியவனே, என்னடா இப்படி சொல்கிற? ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், ஏதாவது பண்ணி அவனை காப்பாத்துடா. என்னை எதுவும் பண்ண மாட்டான்டா என்று பாக்கியம் கெஞ்ச சுகதீரன், அண்ணே நான் கூட போனேன், அவன் இப்படி ஒரு சிக்கல் பண்ணுவான்னு தெரியலை, ப்ளீஸ் என்னை இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வாயேன். எப்படி எண்பது லட்சத்து எப்படி எண்பது லட்சத்துக்கு பெருமானமுள்ள சொத்தை எம் ஒன்றரை கோடிக்கு பெருமானமுள்ள சொத்தை வெறும் எண்பது லட்சத்துக்கு தூக்கி அவனுக்கு கொடுக்கவா? இப்படியே போனால் என் மொத்த சொத்தையும் கொடுத்துட்டு நான் நடு ரோட்டில் நிற்கணும், நிற்கவா என்று கத்தினவன், முதலில் இவனை பிரித்து தனியாக அனுப்பணும், அப்போத்தான் என்னை குறி வைக்கிறவனுங்க இவன் பக்கம் போக மாட்டானுங்க, வரட்டும், அதைத்தான் முதல்ல செய்யணும் என்றவன் போய்விட்டான். அம்மா, என் மேலே தப்பு இல்லை, இவரை பழிவாங்க நினைக்கிறவனுங்க என்ன குறி வைக்கிறானுங்க.
டேய் சும்மா இரு, அவனுங்க உன்னை தேடி வரலை, நீ தான் அவனுங்களை தேடி போயிருக்க. விடு, எண்பது லட்சம்னா கொஞ்சம் பணமா? கோடி ரூபாயை தூக்கி கொடுக்கணும்னா யாருக்கும் வயிறு எரியும். அதுவும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவனுக்கு வருகி வயிறு எரியும் தானே. ஏதாவது செய்யுவான், நீ அமைதியா இரு, வேற எதையாவது ஏடா கூடமா பண்ணிடாத என்று சின்ன மகனை கண்டித்தார். அடுத்த நான்கு நாட்கள் ஓடியது. அன்று காலையில் எழுந்து வந்த அதிதீரன் தம்பியிடம், நீயும் அன்னைக்கு உன் கூட வந்தவனுங்களும் கிருஷ்ணா ஆஃபீஸுக்கு வந்து சேருங்க சீக்கிரம். சாரி நீயும் அன்னைக்கு உன் கூட வந்தவனும் கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்து சேருங்க சீக்கிரம் என்றவன் போய்விட்டான். காலை பதினோரு மணி. உதவி கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு பெரிய ஹாலில் கிடந்த சேரில் நடுநாயகமாக ஏசிபி அமர்ந்திருக்க, பக்கவாட்டில் அதிதீரன் மற்றும் அதிதீரன் மட்டும் அமர்ந்திருந்தான். முன்பு சுகதீரன், குமார் இவர்களை கூப்பிட்டு நடந்தவற்றை விசாரித்தார். அப்போது அதிதீரன், குமார், நீ எடுத்து வச்ச ஃபோட்டோவை சார்கிட்ட காட்டு என்றான். குமார் காட்ட வாங்கி பார்த்தவர், குட், நல்ல வேலை செஞ்சீங்க. அவனுங்க மட்டுமில்லை, அரசியல்வாதி என்ற போர்வையில் பல ரவுடிகள் தமிழ்நாடு முழுக்க வயதான ஆதரவு இல்லாத வசதியான சொத்து உள்ள மக மக்களை ஏமாற்றி மிரட்டி அந்த சொத்துக்களை எழுதி வாங்கி கொள்ளும் கும்பல் சுத்துது. கேட்டா கட்சிக்காரன் அரசியல்வாதி கேட்டா கட்சிக்காரன் அரசியல்வாதி இல்லைன்னா அவனோட சொந்தக்காரன்னு சொல்லுவானுங்க. நாம தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் போலீஸிலும் சில குள்ள நரிகள் அவனுங்க சொந்தக்காரனுங்க பண்ணுறானுங்க. எங்கள் கையில் மாட்டும்போது யாருன்னு பார்க்க மாட்டோம். வரட்டும் என்றவர் எதிர்த்தரப்பை கூப்பிடச் சொல்ல வரும்போதே எம்எல்ஏவும் மச்சானும் சேர்ந்து அவனுங்க ஆதரவாளர்களும் வந்தார்கள். ம் ம் வாங்க என்ற ஏசிபி, உங்கள் பதவிக்காக மரியாதை கொடுத்துத்தான் இப்போ உட்காரச் சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட விஷயத்துக்கு வரக்கூடாது சார். இதோ பாருங்க, வீடியோ எடுக்கிறாங்க, எடுக்காதீங்கன்னு சொன்னால் விசாரணை நேர்மையாக தான் நடந்ததுன்னு நாங்கள் நாங்கள் வந்து வலைதளத்தில் போடணும்ல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுக்க முடியாது. ஆனால் அதே சமயம் நீங்கள் சிட்டிங் எம்எல்ஏ, விசாரணையை விசாரணையில் உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் வெட்ட வெளிச்சமாக உங்கள் மேலே குற்றம் சொல்லுவாங்க என்று எம்எல்ஏவுக்கு ஒரு கொட்டு வைத்தார். ஏசிபி விசாரணை செய்தார். என்கிட்ட எண்பது லட்சம் குமார் கடன் வாங்கினான். அதுக்கு ஜாமீன் கையெழுத்து சுகதீரன் போட்டார். நான் கடன் கொடுக்கும் போதே சுகதீரன் ஜாமீன் கையெழுத்து போட்டாதான் தருவேன்னு சொல்லித்தான் சார் கொடுத்தேன். சுகதீரனும் ஒத்துக்கிட்டுத்தான் கையெழுத்து போட்டார். இப்போ வந்து வெறும் ஒரு மாத வட்டி பணத்தை கொடுத்துட்டு பத்து லட்சம் தான் நாங்கள் வாங்கினோம்னு நாங்கள் எழுதி கொடுத்த பத்திரத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது எப்படி சார் முடியும்? என்னோட பணம் எண்பது லட்சம், அதை கொடுக்க சொல்லுங்க என்றான் எம்எல்ஏவின் மச்சான்.